வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான நூலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அண்மையில் நான் மொழிபெயர்த்த அயலான் என்கிற நூல் தான் அது. இது ஒரு பிரெஞ்சு நூலுடைய மொழியாக்கம். பிரெஞ்சில் இது எத்ராஞ்சே என்ற பெயரில் வெளிவந்தது. மிகவும் பிரபலமான நூல். காரணம், அதனுடைய ஆசிரியர் albert camus ஏற்கனவே எல்லோருக்கும் அறிமுகமானவர் தான். இலக்கியத்துக்கான நோபல் பரிசை வென்ற பிரெஞ்சு எழுத்தாளர் albert கமுயை அறியாதவர்கள் மிகவும் குறைவாக இருப்பார்கள். அவருடைய நூல்களில் ஏற்கனவே நான் இரண்டு நூல்களை மொழிபெயர்த்திருக்கிறேன். ஒன்று வீழ்ச்சி, மற்றொன்று பெருந்தொற்று. இது என்னுடைய மூன்றாவது மொழியாக்க நூல் அந்த குறிப்பிட்ட எழுத்தாளரை பொறுத்தவரை. albert camus எழுதிய இந்த நூல் 1942இல் வெளிவந்தது. வெளிவந்த போதே அதிக தாக்கத்தை ஏற்படுத்திய நூல் அது. நல்ல வெற்றியை பெற்றது. அது மட்டுமல்ல, இப்போ 80 ஆண்டுகள் கடந்தும் இந்த நூலுக்கு இன்னமும் வாசகர்கள்கிட்ட நிறைய வரவேற்பு இருக்குது. ஏறக்குறைய 60 மில்லியன் பிரதிகள் மேலே விற்று தேர்ந்த பிறகும் இந்த நூலுக்கான வரவேற்பு இன்னும் குறையலை. இந்த நூலுடைய தாக்கமும் குறையலை. அப்படி என்றால் இந்த நூலுடைய வீச்சு எந்த அளவிற்கு இருக்கிறது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கலாம். இந்த நூலில் அப்படி என்ன இருக்குது என்று கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, இந்த தமிழில் வரக்கூடிய இரண்டாவது மொழிபெயர்ப்பு இப்போ நான் செய்திருக்கிறது. முதல் மொழிபெயர்ப்பு 1980களிலே நம்ம மொழிபெயர்ப்பாளர் திரு ஸ்ரீராம் அவர்கள் கிரியா பதிப்பகத்தின் மூலம் வெளியிட்டிருக்கிறார். இந்த நூலை நான் இப்பொழுது மொழிபெயர்த்திருப்பது அவர் அந்நியன் என்ற பெயரில் இந்த மொழியாக்க நூல் வந்தது. அதே நூலை நான் இப்பொழுது அயலான் என்ற பெயரில் காலச்சுவடு வெளியிட்டிருக்கிறது.
ஸ்ரீராம் மொழிபெயர்ப்பு கிரியா பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டது. எனவே 44 ஆண்டுகள் கழித்து இந்த நூல் மீண்டும் மொழியாக்கம் பெறுகிறது. ஏன் ஏற்கனவே மொழிபெயர்த்திருக்கிற நூலை மீண்டும் மொழிபெயர்க்கணும் அப்படிங்கிற கேள்வி சிலருக்கு எழலாம். அதற்கு காரணம், இங்கே கொஞ்சம் அது வியப்புக்குரியதாக இருக்கிறதுக்கு காரணம், நம்ம தமிழ்ச்சூழலில் அது போன்ற நிகழ்வுகள் மிக குறைவு. ஆனால் ஒரு சின்ன ஒரு உதாரணம் மூலமாக நம்ம விளக்கினா அது உங்களுக்கு விளங்கிடும். திருக்குறளுக்கு இன்னமும் நம்மளுக்கு பொழிப்புரைகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதே போல தான் எந்த ஒரு நூலும் சிறந்த நூல்களுக்கெல்லாம் காலந்தோறும் மாறி வருகின்ற ஒரு மொழிச்சூழல், வாசல்கிட்ட அதற்கு இருக்கிற வரவேற்பு, அது எல்லாத்தையும் தாண்டி அந்த நூலுக்குள்ளே இருக்கிற பன்முகத்தன்மை, இவையெல்லாம் சேர்ந்து தான் பல மொழிபெயர்ப்புகளை கோரும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மொழியுடைய பரிணாமம் மாறிக்கிட்டே இருக்கிறது. அப்படி மாறும்போது அந்த மொழிச்சூழலுக்கு ஏற்ப வாசகர்கள் அந்த மொழி நடையில், தற்கால மொழியில், அதே போல் புது மொழிபெயர்ப்பாளருடைய பார்வையில். காரணம், மொழிபெயர்ப்புங்கிறது ஒவ்வொரு மொழிபெயர்ப்பாளர் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் மாறும். எனவே அந்த மொழிபெயர்ப்பாளர் அவருடைய பார்வையில், அவருடைய புரிதலில், அவருடைய வெளிப்படுத்தலில் இந்த மொழியாக்கங்கள் மாறுபடும். மேலும் நான் ஒரு சான்றுக்கு சொல்கிறேன். மேடம் போவாரின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, மதாம் போவாரி என்ற பிரெஞ்சு புதினம். அதற்கு 10க்கும் மேற்பட்ட மொழிபெயர்ப்புகள் ஆங்கிலத்தில் இருக்குது. அதே போல் இந்த மொழியாக்கத்திற்கு கூட, இந்த நூலுக்கு கூட ஆங்கிலத்தில் இது வரைக்கும் 4 மொழிபெயர்ப்புகளுக்கு மேலே வந்திருக்கு. ஆங்கில மொழிபெயர்ப்புலேயே பென்குயின் பதிப்பகம் மட்டுமே இருமுறை பதிப்பித்திருக்கிறாங்க. பிரிட்டிஷ் இங்கிலீஷ்லேயும் வந்திருக்கு, அமெரிக்கன் இங்கிலீஷ்லேயும் வந்திருக்கு. outsiderங்கிற பேரில் இருக்குது, stranger என்ற பேர்லேயும் இருக்குது இந்த இதே நூல். எனவே மொழியாக்கங்கள் நிறைய வரும்போது அந்த வாசிப்பும் நிச்சயமாக புதிய பரிமாணங்களை பெறும். அவரவர்களுக்கு ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும். அதனால் மொழிபெயர்ப்புகள் காலந்தோறும் புதுப்பிக்கப்பட வேண்டும், வரவேற்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இப்போ இந்த நூலுக்கு வரலாம். இந்த நூல் சிறப்பாக பேசப்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. ஒன்று, Albert Camus இதில் வெளிப்படுத்தியிருக்கிற அபத்தவாதம் அல்லது இருண்மை கோட்பாடு அது முக்கியமான காரணம். அபத்தவாதம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த நூலை பற்றி, இந்த நூலை அணுகிறதுக்கு உங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஏன்னா இது ஒரு கதைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக தோற்றம் கொடுக்கும். ஆனால் அதற்குள்ள ஆழமான கருத்துக்கள் எப்போதுமே albert camus மட்டுமல்ல, பிரெஞ்சு எழுத்தாளர்கள் பலரும் பல சிந்தனையாளர்களும் தாங்கள் முன்னெடுக்கும், தாங்கள் முன்வைக்கும் ஒரு சிந்தனையை அல்லது ஒரு கோட்பாடை அதை விளக்குவதற்கு கதைகளை பயன்படுத்திப்பாங்க. அப்படிதான் இந்த கதையும் அவருடைய ஏற்கனவே நான் கூறிய வீழ்ச்சி, பெருந்தொற்று போல இந்த கதையிலையும், இந்த அயலான் என்ற கதையிலையும் ஒரு அந்த அபத்தவாதம்ங்கிற கோட்பாடை நமக்கு அழகாக புரிய வச்சுவார்.